சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பங்குனி மாத அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கான மிக மிக உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, திதி கொடுப்பது, இது எல்லாத்தையுமே நம்ம தவறாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்படி செய்வதனால பித்ருகளோட பசியும் தாகமும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அந்த வகையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கான உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த ஆண்டு பங்குனி அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பங்குனி மாத அமாவாசை அப்படிங்கிறது சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வருது. அது மட்டுமல்ல, சனி பெயர்ச்சியும் அன்று நிகழ இருக்கு. இந்த மூன்று நிகழ்வும் நிகழ இருக்கும் அந்த அற்புதமான நாளில் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளும். பித்ருகளோட பசியும் தாகமும் தீரணும் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நாளில் தர்ப்பண காரியங்களை செய்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் பார்த்தோன்னா சூரிய கிரகணமும் அன்று நிகழ இருக்கு. கிரகண நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை ஆறு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த கிரகண கால நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அமாவாசை திதி என்னைக்கு துவங்குது, என்னைக்கு முடியுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாத அமாவாசை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. ஆனால் அமாவாசை திதி துவங்கும் நேரம்னு பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையே இரவு ஏழு இருபத்தி நாலு மணிக்கு துவங்கி சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏழு மணிக்கு துவங்கும் இந்த அமாவாசை திதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. அப்படிங்கிறதுனால மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியை தான் பங்குனி அமாவாசையாக நம்ம முன்னோர்களுக்கான காரியங்கள் செய்வதற்கான நாளாக நம்ம பார்க்கலாம். அமாவாசை திதி அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முழுவதுமே நீடிப்பது அப்படிங்கிறதுனால மதிய நேரத்திற்குள் இந்த தர்ப்பண காரியங்களை செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. மதியம் பன்னிரெண்டு மணிக்குள் இந்த பங்குனி அமாவாசைக்கான தர்ப்பணத்தை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு.
சூரிய கிரகணம்னு பார்த்தோன்னா பிற்பகல் இரண்டு மணிக்கு மேலே ஆரம்பமாகுது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை பன்னிரெண்டு மணிக்குள் தர்ப்பண காரியங்களை செய்துவிட்டு முன்னோர்களுக்கான உணவை தயார் செய்து அவங்களுக்கு படையலாக வைத்துவிட்டு காகத்துக்கு வைத்த பிறகு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த உணவை சாப்பிடலாம். இந்த பங்குனி மாத அமாவாசையின் பொழுது ஆறு கிரகணங்கள் மீன ராசியில் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது இந்த கிரகண நேரத்திற்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னும், இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியும் நிகழ இருக்கு. ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் இந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அன்னைக்கு வருவது கூடுதல் சிறப்பு. மூன்று நிகழ்வு, அதாவது பங்குனி மாத அமாவாசை, சூரிய கிரகணம், அதே போல் சனி பெயர்ச்சி, இந்த மூன்றும் ஒரே நாளில் வருவதனால முடிந்தவரை முன்னோர்களின் ஆசிர்வாதத்தையும் முன்னோர்களுக்கான படையல், முன்னோர்களுக்கான காரியங்கள் செய்வதை பன்னிரெண்டு மணிக்குள் முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசையை தவற விடாமல் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியாது அப்படின்னும் இதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதும் கூடுதல் ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக திதி காரியம், தர்ப்பண காரியங்கள் செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க முன்னோர்களை வழிபாடு செய்த பிறகு கருப்பு எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பது மிக சிறந்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.